I am not claiming I am Paramashiva. I am claiming I am also Paramashiva. All these Tamil trolls, people who troll and Nithyananda haters, Nithyananda trolls, they are so agitated about me declaring I am the president of Kailasa. Actually, I have not declared, that is different, but they are all agitated that I am me claiming I am Adibar, means the president of Kailasa, or Pradamar, Prime Minister of Kailasa, and all that. அட லூசுங்களா, என்னை அதிபர்னு நான் சொல்லிக்கலப்பா. ஒருவேளை நான் அப்படி சொல்லிக்கிட்டதா, அதிபர்னோ பிரதமர்னோ நான் சொல்லிக்கிட்டதா நீங்கள் நினச்சே வயிறறிஞ்சா கூட இதுக்கெல்லாம் வயிறெறியாதீங்கடா. இது ரொம்ப சின்ன விஷயம்டா. நான் ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று வச்சுருக்கேன்டா. நான் என்னை அதிபர்னு கிளைம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப நாளாகவே கடவுள்னு கிளைம் பண்ணிக்கிறேன்டா. அதுக்கு முதல்ல வழியை சொல்லுங்கடா, அதுக்கு ஏதாவது பதிலை சொல்லுங்கடா. அதிபர்னு சொல்லிக்கிறேன்னு வயிறறிஞ்சு இவ்வளோ வீடியோ போடுறீங்களடா அல்லக்கை முண்டங்களா, அடா அப்யூசிவ் அல்லக்கை லூசுங்களா. நான் என்னை கடவுள்னு சொல்லிக்கிறேன்டா, அதுக்கு முதல்ல ஏதாவது வீடியோ போடுங்கடா, அதுக்கு பதில சொல்லுங்கடா. அதை விட்டு எப்போ உலகத்தில் இன்டர்நெட் வந்ததோ, இந்த லிபரல் யூனிவர்சலிஸ்டிக் பிரின்சிபிள்ஸ் நம்முடைய மெயின் ஸ்ட்ரீம் தாட் கரண்ட்டாக மாறுச்சோ, அப்பவே சர்வாதிகார மதங்களின் எதிர்காலம் இல்லாமல் போய்விட்டது. இதுக்கு மேல தானும் கடவுள் என்று உணர்ந்து மற்றவர்களையும் கடவுள் என்று உணர்த்த வைக்கின்ற மதங்களுக்கு மட்டும்தான் எதிர்காலம் உண்டு. நான் என்னை மட்டும் இல்லையப்பா, உன்னையும் சேர்த்து கடவுள்னு சொல்றேன். அதுக்கு பதில சொல்லுங்கடா, அதுக்கு எதையாவது கண்டுபிடிங்கடா. அதை விட்டு அவர் அதிபர்னு சொல்லிக்கிறாரு, பிரதமர்னு சொல்லிக்கிறாரு, அதுக்கு ஏன்டா புலம்புறீங்க? நான் என்னைய ரொம்ப நாளாக கடவுள்னே சொல்லிக்கிறேன். என்னைய மட்டும் இல்லை உன்னையும் சேர்த்து கடவுள்னு சொல்கிறேன். நல்லா ஆழ்ந்து கேளுங்க. நான் சொல்லிக்கிறது மட்டும் இல்லையா, உண்மையிலேயே என்னைய கடவுள்னு நானே நம்புகிறேன். நான் தான் பரமசிவன் நானே நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் என்னையே என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறை, தனிப்பட்ட சிந்தனை முறை, தனிப்பட்ட செயல்பாடுகள், என்னுடைய பிரைவேட் ஸ்பேஸில் என்னைய நான் பரமசிவனாக வாழற மாதிரி நானே என்னையே டிமாண்ட் பண்ணிக்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு, சின்ன உதாரணம் சொல். இந்த லூஸ் பசங்க கும்பல், திராவிஷ் கேங்ஸ், கண்டபடி அப்யூஸ் பண்ணி ரொம்ப அவங்களுக்கு அது ஒரு வயலன்ஸ் மாஸ்டர்பேஷன் மாதிரி, வயலன்ஸை வாந்தி எடுத்து அது ஒரு வயலன்ஸ் மாஸ்டர்பேஷன் மாதிரி, இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டு எல்லாம் பண்ணும்போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அதை எல்லாம் ஒன்று விடாமல் பார்ப்பேன், ஒன்று மிஸ் பண்ண மாட்டேன், எல்லாத்தையும் பார்ப்பேன். யாருக்கும் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன். யார் உங்களை யாரையாவது பேரை சொல்லி திட்டுறேன்னா மொத்தமாக அப்படியே ஒரு மோடா மொத்தமாக திராவிஷ் திராவிஷ்னு சொல்லிட்டு இருப்பேனே தவிர யாரையும் பேரை சொல்ல மாட்டேன், ரியாக்ஷன் பண்ண மாட்டேன். ஆனால் எல்லாத்தையும் பார்ப்பேன், ஒன்று விடாமல் பார்ப்பேன். பார்த்துட்டு இல்லை அதை பார்க்கும்போதே என்னடா இவ்வளோ அபாண்டமாக பொய் சொல்கிறாங்க, இல்லாத பொய்யை உருவாக்கி அந்த பொய்க்கு மேலே ஒரு அபாண்டமான பொய்யை பில்டு பண்ணி அப்படி பண்ணுறாங்களே அப்படின்னும், இவ்வளவு அபாண்டமாக பேசுறது, ஆபாசமாக பேசுறது, அபாண்டமான பொய்யும் ஆபாசமாக பேசுகிறாங்களே அப்படின்னு எனக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன ரியாக்ஷன் வந்தால் கூட உடனே என்ன பண்ணுவேன்னா, ஏய் நீ யார்? பரமசிவன். பரமசிவனுக்கு என்ன மாதிரி ரியாக்ஷன் வரும்? ஜாலியாக பரமசாந்த ஸ்வரூபத்தில் நிர்விகல்ப சமாதியில் உலகத்தில் நடக்கிற அத்தனையும் பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பார் பரமசிவன். ஸோ அப்படித்தான் நீயும் இருக்கணும், அதுதான் ஓ ரியாக்ஷனமாகவும் இருக்கணும் அப்படின்னு என்ன நானே எனக்குள்ள நடக்கிற action, reaction, physical, mental, psychological, emotional responses எல்லாமே பரமசிவனாகவே இருக்கணும்னு என்ன நானே நம்புறது மட்டும் இல்லாமல் டிமாண்ட் பண்ணிப்பேங்கய்யா. அதை நினச்ச உடனே என்ன ஆகும்னா எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் பரமசாந்த ஸ்வரூபம், பரமசிவ பரம்பொருள் இருக்கின்ற நிர்விகல்ப சமாதி நிலையான பரமசாந்த ஸ்வரூபத்துக்கு போயிடுவேன். அந்த பரமசாந்த ஸ்வரூபத்தில் இருந்தபடியே